ஜெர்மனியை சேர்ந்த ஒரு கிரையோனிக்ஸ் ஸ்டார்ட் அப் நிறுவனம் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்து மூன்று கோடி செலவில் இறந்த மனிதனை உயிர்ப்பிக்க செய்வதாக கூறுகிறது. இந்த கிரையோஜெனிக்ஸ் தொழில்நுட்பம் உண்மையில் சாத்தியமானதா அல்லது வெறும் வாக்குறுதியா? கிரையோஜெனிக்ஸ் என்பது குறைந்த வெப்பநிலையை அடைவது மற்றும் அந்த வெப்பநிலையில் பொருட்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதைப் பற்றிய ஆய்வு ஆகும். ஐரோப்பாவின் முதல் கிரையோனிக்ஸ் ஆய்வகமான டுமாரோ பயோ டுமாரோ பியோ நிறுவனத்தின் நோக்கம் நோயாளிகளை இறந்த பிறகு உறைய வைத்து ஒரு நாள் அவர்களை மீண்டும் உயிர்ப்பிப்பதாகவும், இதற்கான மொத்த செலவு ஒன்று புள்ளி எழுபத்து மூன்று கோடி ரூபாய் ஆகும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மிச்சிகனில் உலகின் முதல் கிரையோனிக்ஸ் ஆய்வகம் திறக்கப்பட்டது. இது கிரையோனிக்ஸ் தான் மனித குலத்தின் எதிர்காலம் என்று நம்புபவர்களுக்கும் இது நடைமுறையில் சாத்தியமற்றது என்று நிராகரிப்பவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாட்டை உருவாக்கியது. டுமாரோ பயோவின் நிறுவனர் கென்ஷியோரா இத்தகைய ஆய்வகங்களுக்கான தேவை படிப்படியாக அதிகரித்து வருவதாக கூறுகிறார். இதுவரை இந்த நிறுவனம் மூன்று அல்லது நான்கு நபர்களையும் ஐந்து செல்லப்பிராணிகளையும் உறைய வைத்துள்ளது, அதாவது கிரையோ பிரிசர்வ் செய்துள்ளது. இதற்காக ஏற்கனவே எழுநூறு பேர் பதிவு செய்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர்கள் அமெரிக்கா முழுவதும் தங்கள் செயல்பாடுகளை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளனர். ஆனால் கிரையோ பிரசர்வேஷன் முறையில் இதுவரை யாரும் வெற்றிகரமாக புத்துயிர் பெறவில்லை. மேலும் இந்த செயல்முறையில் மூளையில் கடுமையான பாதிப்பு ஏற்படும் அபாயமும் உள்ளது. லண்டன் கிங்ஸ் கல்லூரியின் நரம்பியல் பேராசிரியர் கிளைவ் கோயன், மனிதர்களைப் போன்ற சிக்கலான மூளை அமைப்புகளைக் கொண்ட உயிரினங்களை உயிர்ப்பிப்பது குறித்து தற்போது எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகிறார். அவரின் கூற்றுப்படி நானோ போன்ற தொழில்நுட்பங்கள் இந்த இடைவெளியை குறைக்கும் என்பது மிகையான வாக்குறுதியாகும். மருத்துவ வரலாற்றில் சில நோயாளிகளின் இதயமுறை வெப்பநிலையில் நிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் இயங்கிய சம்பவங்கள் இருந்தாலும் கிரையோனிக்ஸ் தொழில்நுட்பம் இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. உதாரணமாக, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டில் நார்வேயில் பனிச்சறுக்கு விளையாட்டின் போது அன்னா பேகன்ஹோம் என்பவர் இரண்டு மணி நேரம் மருத்துவ ரீதியாக இறந்த நிலையில் இருந்தார். ஆனால் பின்னர் அவர் மீண்டும் புத்துயிர் பெற்றார். இது போன்ற சம்பவங்கள் கிரையோனிக்ஸ் நிறுவனங்களுக்கு உந்துதலை அளிக்கின்றன. கிரையோனிக்ஸ் என்பது மனித ஆயுள் நீட்டிப்பு குறித்த விவாதங்களின் ஒரு பகுதியாகும். நீண்ட ஆயுளைப் பற்றிய விவாதங்கள் இப்போது அதிகரித்து வருகின்றன.
ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, உடற்பயிற்சி மற்றும் சத்தான உணவு போன்றவை நீண்ட ஆயுளுக்கு உதவும் என்பது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் இந்த துறையில் நடைமுறை ஆராய்ச்சி இன்னும் மிக குறைவாகவே உள்ளது. இந்த செயல்முறை எதிர்காலத்தில் வெற்றிகரமாக இருக்குமா என்பதை இப்போது சொல்ல முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் தகனத்துடன் ஒப்பிடும்போது கிரையோனிக்ஸில் உயிர்ப்பித்தலுக்கான வாய்ப்பு அதிகம் என்று நம்புவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.